Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்தது போல நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற அநேக நபர்களுடைய வாழ்க்கையிலே பல மனிதர்களுடைய வார்த்தையை கேட்பவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் அவைகளை கேட்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே தோல்விகள் மட்டுமே காணப்படுகிறது. வெற்றியை பார்க்க முடியாத நிலை உண்டாகிறது. இன்றைக்கு பல மனிதர்கள் பல மனிதர்கள் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்பவர்களாய் இருக்கும்போது அவர்களின் நிலையானது பரிதாபத்திற்குரிய நிலையாகவே இருக்கிறது. ஆனால் இந்த காலவேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்பதாக. இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு தகப்பனும் ஒரு மகனும் ஒரு இடத்திற்கு கடந்து சென்று கழுதையை வாங்கி கொண்டு வீடு திரும்புகின்றனர். அப்பொழுது அதிலே ஒரு சில கூட்டத்தார் கழுதையை வைத்து கொண்டு இருவரும் நடந்து செல்கின்றனரே என்று சொல்லுகிறார்கள். உடனே தகப்பனார் மகனை கழுதையின் மேல் ஏற்றிவிட்டு அவர் பின்பதாய் நடந்து வருகிறார். அதற்கு பின்பதாக இன்னொரு கூட்டத்தார் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், மகனை கழுதையின் மேல் ஏற்றிவிட்டு தகப்பனார் நடந்து செல்கிறாரே என்று. அதற்கு பின்பதாக தகப்பனார் செய்த காரியம், தகப்பனாரும் மகனும் சேர்ந்து கழுதையில் ஏறிக்கொள்ளுகிறார்கள்.
இதை பார்த்த இன்னொரு கூட்டத்தார், கழுதையின் மீது இரண்டு நபர்கள் ஏறி அமர்ந்திருந்தால் இந்த கழுதையின் நிலையானது எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இரண்டு பேரும் கழுதையை சுமந்து கொண்டு வீட்டிற்கு கடந்து செல்லுகின்றனர். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பலருடைய நிலையும் இப்படிப்பட்டதாய் இருக்கிறது. பல மனிதர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையிலே பல ஆசீர்வாதங்களை இழந்து விடுகிறார்கள். இங்கேயோ வேதம் அழகாய் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதாக. இந்த சம்பவம் யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஒரு கானாவூர் கல்யாண வீட்டில் நடக்கிறதான ஒரு காரியம். இங்கே குறிப்பாய் சொல்ல வேண்டும் என்றால் திராட்சரசம் இந்த கல்யாண வீட்டிலே குறைவு படுகிறது. அப்பொழுது அந்த குடும்பத்தினர் சரியான இடத்திலே முதலாவதாய் வந்து நிற்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாரிடத்தில் வந்து இப்படியாய் திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாரோ அவரிடத்தில் வந்து இந்த காரியத்தை சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எங்கு நிற்க வேண்டுமோ அங்கே சரியாய் நிற்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு நேராக வந்து நிற்பவர்களாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய வேலைக்காக காத்திருப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அதற்கு பின்பதாய் இரண்டாவதாய் நாம் பார்க்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே ஒரு வார்த்தையை சொன்னது நிமித்தமாக தாயார் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்பதாக. இன்றைக்கு நாமும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக அதன்படி செய்பவர்களாய் இருக்க வேண்டும். அங்கே இருக்கிற நபர்கள் அவர் என்ன சொன்னாரோ அதன்படி கேட்டு நடந்தார்கள். அது நிமித்தமாய் கானாவூர் கல்யாண வீட்டிலே ஒரு அற்புதம் நடந்தது. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடைபெற வேண்டுமென்றால், அதிசயங்கள் நடைபெற வேண்டுமென்றால், தேவைகள் சந்திக்கப்பட வேண்டுமென்றால், பலவீனங்கள் மாற்றப்பட வேண்டுமென்றால், தேவனுடைய சமூகத்தில் நிற்பவர்களாய் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராய் காணப்படுவார். பல நேரங்களிலே மனிதர்களின் சொல் கேட்டு நாம் செயல்படுகிறோம். அவ்வாறு இல்லாதபடிக்கு இந்த காலவேளையிலே நம்மை நாமே மாற்றிக்கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையின் நிலையானது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? யாருடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? சிந்தித்து பார்த்து தேவனுடைய சமூகத்திலே நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம்? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்து இருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பவர்களாக, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களாய் இருக்க தேவரீர் கிருபை தருவீராக. அது நிமித்தம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை பாராட்டும். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்பவர்களாய் நீங்கள் இருக்கும்போது சகல நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையிலே தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.